வணக்கம். ஒரு ஜாதகத்தில் ராகுவின் சாரத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட அல்லது மூன்றிற்கும் மேற்பட்ட ராகுவின் திருவாதிரை சுவாதி சதயத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் அப்போ அந்த குழந்தை பிறக்கிறப்ப கொடி சுற்றி தான் பிறக்கும். இது தாய் மாமனை பாதிக்குமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கறது உண்டு. கொடி சுற்றி பிறந்தால் சில பேர் 3 நாளைக்கு அப்புறம் தான் தாய் மாமனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க குழந்தைய. சிலர் ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி குழந்தையோட முகத்தை பார்க்க சொல்லி சொல்லுவாங்க. இந்த கொடி சுற்றி பிறந்தால் முதலில் பச்சை நிறை வஸ்திரத்தையும் அடுத்தது குண்டு வெல்லம், இந்த வெல்லத்தையும் முதல்ல தானமாக கொடுக்கணும். தானமாக கொடுத்து விட்டு அப்புறம் பக்கத்தில் ஏதாவது சிவன் கோயில் இருந்தால் சிவன் கோயிலுக்கு பச்சரிசியும் பாலும் தானமாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் தாய்மாமன் வந்து குழந்தையை பார்க்கணும். அப்போ கொடி சுற்றி பிறந்தால் தாய்மாமனுக்கு ஆகாதுங்கிறத இதன் மூலம் நாம் நிவர்த்தி செய்ய முடியும். வணக்கம்.